நீதிமன்ற தடையால் கடந்த சில ஆண்டுகளாக காணாமல் போன பஸ் டே கொண்டாட்டம் தற்போது தலை தூக்கியுள்ளது. தடை விதிக்கப்பட்டும் வெள்ளியன்று மாநில கல்லூரி மாணவர்களால் நடத்தப்பட்ட பஸ் டே கொண்டாட்டம் பொதுமக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஆனால் மாணவர்கள் தரப்பினரோ தாங்கள் செய்தது தவறில்லை என்கின்றனர்.
தல, பஸ் ரூட்டுன்றது வந்து பசங்களோட ஒரு என்ஜாய்மெண்ட்டு தல, புரியுதுங்களா? அதை பற்றி வந்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அங்கே பல்லாவரத்து, இப்போ பல்லாவரத்தில் எடுக்கணும்னு வச்சு, நான் 21 ரூட்டு தல, பல்லாவரத்தில் எடுக்கணும்னு வச்சிங்களேன், அங்கேருந்து ஜாலியாக பஸ்ஸில் பாட்டு பாடினு யாருக்கும் பேசஞ்சருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்களே என் கூட சேர்ந்து நல்லா லைக் பண்ணின்னு என்ஜாய் பண்ணின்னு ஜாலியாக இருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்களே என் கூட சேர்ந்து கையெல்லாம் தட்டுவாங்க ஜாலியாக இது பண்ணிட்டு அங்கேருந்து ஜாலியாக தான் வருமே, ஒன்றும் ஒரே பிரச்சனையே இல்லை.
ஓகே, ஃபைன் தான் அது. அவங்க என்ஜாய்மெண்ட்காக பப்ளிக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் ஏதாவது பண்ணனா ஓகே தான்.
நீதிமன்ற தடையை மீறி மாணவர்கள் நடத்தும் இதுபோன்ற நிகழ்வு வன்முறைக்கான அடித்தளத்தை ஏற்படுத்துவதோடு தவறான முன்உதாரணமாகிவிடும் என்கிறார்கள் பொதுமக்கள்.
பஸ்ஸில் மோளம் அடிச்சிக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு போகிறது ரொம்ப தப்பு. மற்ற எல்லா பப்ளிக்கும் இடைஞ்சலாகுது. அதனால்.
ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி அவங்கள நீங்கள் கொண்டாடுங்க, ஆனால் இப்படி தான் கொண்டாடணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டாங்கன்னா ஜாலியாக இருந்துருவாங்க, அவ்வளோதான்.
மாணவர்களுக்கான பொறுப்புகளும் கடமைகளும் குவிந்து கிடக்கும் இன்றைய காலத்தில் அதை மறந்து பொழுதுபோக்கிற்காக செய்யும் இதுபோன்ற செயல்களால் ஏற்படும் விளைவுகள் குறித்து அவர்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும்.